குருஜியின் காலடியில் இருந்ததால் நான் மிகவும் சம்பிரதாயமாக இருந்தேன். மிகவும் மடி ஆச்சாரம் அறிந்திருந்தேன். அதை பின்பற்றினேன். பிறரும் கற்றுக்கொள்வார்கள் என்று நினைத்தேன். விறகையும் சுத்தம் செய்து பின்னர் எரிப்பவனாக நான் இருந்தேன். விறகையும் சுத்தம் செய்து அதை எரிக்கவும். அசுத்தமான விறகு ஏன் எரிகிறது? ம். ரோட்டி செய்யும் போது தன் தன் கைகளால் விறகுகளை கழுவி எரித்தவர்களில் நானும் ஒருவன். அதை நான் தெளிவாக சொல்கிறேன். அப்படி ஒரு பழமொழி இருந்தது. பூஜை கீஜை குளியல் முதலியவை பூஜை செய்த பிறகுதான் தண்ணீர் குடிப்பது என்று இருந்தேன். கடுமையான சம்பிரதாயவாதி. ஜெயராம்ஜி வீட்டை மாற்றிய போதும் பூஜை சாமான்களை நான் என்னுடனே எடுத்து சென்றேன். ஒன்றையும் நான் விட்டுவிடவே இல்லை. நான் பயணம் செய்யும் போது கூட, ஓடும் ரயிலில் கூட எங்கிருந்தோ குளித்துவிட்டு ரயில் நிற்கும் போது சிவபெருமானை குளிப்பாட்டி பின்னர் அனைத்து சுவாமியையும் அப்படி செய்யுங்கள் என்று நான் சொல்வேன். குருஜியை நான் அடைந்ததும் படிப்படியாக குருஜி என்னை கவனித்துக் கொண்டார். இது இமயமலை, தெரிந்து கொள் மகனே, இங்கு காலையில் குளிக்க வேண்டிய அவசியமில்லை. குளிர் காற்று, இப்படியே மனிதன் தூய்மையாகிறான். குளிரில் எப்போதும் பாக்டீரியா இருந்ததே இல்லை. ஃப்ரிட்ஜில் ஏதேனும் ஒன்று வைத்தால் அது எப்போதும் தூய்மையாகத்தான் இருக்கும். ஆனால் நீங்கள் இமயமலையில் அதிகாலையில் குளிக்காமல் இருந்தால் கூட நீங்கள் மனதளவால் குளிக்கலாம். பிறகு சூரியன் உதித்தவுடன் முன்பு தோன்றியவர்கள் அண்ணா துறவி மகாத்மாக்களே ஆவர். தூய்மை பற்றி பேசுபவர்கள் தாமதமாக குளிங்கள் என்று பாபுஜி கூறினார். நான் கொஞ்சம் அதிர்ச்சி அடைந்தேன். ஆனால் துறவிகள் பேச்சு அதிசயம், அவரது நடை அதிசயம். தனித்துவம் வாய்ந்த துறவிகளை புரிந்து கொள். இதை புரிந்து கொள்ள நாம் முதலில் புனிதராக வேண்டும். You know, தன் இருப்பால் துறவிகளை நெருந்தால் பெரிய மிஸ்டேக் ஆகிவிடும். You know. அப்போது மெதுவாக நான் நடந்து குருஜியிடம், ஒரு நாள் என்ன நடந்தது என்றால், என் டாகூர்ஜி பகவான் மற்றும் சின்ன சின்ன பாம்புகள் அனைத்தும் காணாமல் போய்விட்டது. பூஜை செய்யணுமே. பூஜை செய்வதற்கு அங்கும் இங்கும் தேடி அலைந்தேன். ஓ பகவானே, நீ எங்கே போனாய்? என் முகம் வாடியது. யாரிடமும் சொல்லாதீர்கள் என்றேன் நான். <laughs> என் குருஜியின் தனிப்பட்ட சேவகன் ஒருவன் சத்தமாக சிரித்தான். அப்போது பாபுஜி, என்ன விஷயம், ஏன் சிரிக்கிறாய் என்றார். எல்லாம் அவரது பிளானிங். பாபுஜி, அந்த ஆசுமல்லின் பகவான் தொலைந்து விட்டார். ஆசுமல்லின் பகவானை யாரோ திருடிச் சென்றனர், பாபுஜி கூறினார். அட அட என்ன கூறுகிறாய்? பகவான் என்ன அத்தனை சிறியதா திருடிச் செல்வதற்கு? அவர் கூறிய பிறகு நான் அதிர்ச்சி அடைந்தேன். ஆனால் குருஜி சொல்கிறார் என்றால் ஏதாவது அதிசயம் அதில் நிச்சயம் இருக்கும். அசுமல், இங்கே வா, இங்கே வா மகனே வா. என்ன நடந்தது? நான் வழிபடும் பகவானை காணவில்லை. எல்லா இடத்திலும் தேடினேன், இருந்தாலும் அவரை காணவில்லை. அந்த சேவகன் மீண்டும் சிரிக்க ஆரம்பித்து விட்டான். பாபுஜி, உன்னுடைய பகவான் எப்படி யாரோ ஒருத்தர் திருடிச் சென்றார் என்று அவன் கூறிக்கொண்டிருக்கிறான். <laughs> அது எப்படி அது எப்படி கடவுளை ஒருத்தர் திருடிச் செல்ல முடியும்? அவ்வளவு பெரிய கடவுளை எப்படி ஒருத்தர் திருடிச் செல்ல முடியும்? அட மகனே, என்ன உன் பகவான் இப்படியா? யாரோ எடுத்துச் சென்றார், திருடிச் சென்றார் என்று கூறியிருக்கிறார். இப்படி உன் பகவான் எல்லா சக்திகள் அழிந்தாலும் அவனை யாராலும் அசைக்க முடியாது. மகா புருஷர்கள் என்ன மாதிரியான யூகங்களை செய்கிறார்கள் பாருங்கள். அன்று முதல் நான் கடவுளின் வழியைக் கண்டேன். அது ஒரு பேரழிவாக இருந்தாலும், ஒரு தீவிர பேரழிவாக இருந்தாலும், தினசரி பேரழிவாக இருந்தாலும், ஒரு பேரழிவாக இருந்தாலும் என் கடவுளை என்னிடம் இருந்து யாருமே திருட முடியாது.